நிறைவு செய்தியாக, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த தொழிற்சாலைகள், பாரம்பரிய தொழிற்சங்கங்கள் இதெல்லாம் முடங்கியதற்கு காரணமே இங்க இருக்கக்கூடிய இந்த தொழிற்சங்க தலைவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு Chief Justice of India Suryakant வந்து பலார்னு ஒரு அற வச்ச மாதிரி சொல்லியிருக்காரு. எதுக்குங்க சம்பந்தமே இல்லாம இது எதுக்காக இப்படி சொன்னாரு அப்படின்னு நானுமே ஆச்சரியப்பட்டதான் எதுக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்குன்னு நான் தேடி பார்த்தேன். அதுல தொழிற்சங்கங்கள்லாம் சேர்ந்து ஒரு வழக்கை தொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வீட்டில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாவது கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸை போட்டிருக்காங்க. அதுக்கு இப்படி ஒரு தீர்ப்பை அடிச்சு கதிகலங்க வச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
மிக சரியான பார்வையை அவர் சொல்லியிருக்காரு. அது பார்ஷியலா நம்ம எடுத்துக்கணும். அதாவது எல்லா தொழிற்சங்கங்களுமே வந்து இந்த தேசத்துக்கு எதிராக, தொழிற் நிறுவனங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு அமைப்பான பிஎம்எஸ் இருக்குது. அவங்க ஏதாவது ஒரு நடக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு டிமாண்டு, இதெல்லாம் என்னைக்குமே வச்சதில்லை. ஈவன் ஆட்சியில பிஜேபி இருந்தா கூட உண்மையாகவே தொழிலாளர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு கொள்கை முடிவு எடுத்திருந்தா அதை எதிர்த்துமே பிஎம்எஸ் போராடி இருக்கிறது. பிஎம்எஸ் போராடின உடனே இந்த மீடியாக்கெல்லாம் என்ன தெரியுமா தெரியும், ஆர்எஸ்எஸ் உடைய அவுட்ஃபிட் பிஜேபிக்கு மிகவும் வேண்டப்பட்ட பிஎம்எஸ்ஸே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இப்ப வந்து இந்த மஸ்டர்டு, இந்த கடுகு வந்து இதையும் இந்த டிஎன்ஏ மாற்றப்பட்ட மரபணு மாற்றப்பட்ட விதை அது கொண்டு வரும் பொழுதுலாம் அதுக்கெல்லாம் பிஎம்எஸ், சுதேசி ஜாகிரம்னு எல்லாமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சில பாலிசி விஷயங்கள்ல பிஎம்எஸும் தன்னுடைய கண்டனங்களையும் இருக்கு. பல நிறுவனங்கள் இப்ப இன்னைக்கு பாருங்க, நேத்து ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க பிஎம்எஸ். எதுல தெரியுமா, ஏற்கனவே அவனுக்கு வேலை பளு இருக்கிறது இந்த டாஸ்மாக்ல. இது இப்ப வந்து பாட்டிலை நீங்க வாங்குங்க, பல பாட்டில ரிட்டர்ன் பேக், அந்த பே பேக் வாங்குறாங்களா, அது வேணாப்பா அந்த டெபாசிட் தொகை பத்து ரூபாய் அதை அதுல இருந்து மைனஸ் பண்ற அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா.
பழைய பாட்டில் பத்து பத்து ரூபா
இவன் வந்த உடனே காசு கொடுத்துட்டு இவங்க பாட்டில் கொடுக்க விக் அதாவது விற்கிறது தான் வேலையா இருக்குமே தவிர இதை வாங்கிட்டு இதை மைனஸ் பண்ணி அது வந்து ஒரு பெரிய லெபோரியஸ் ஜாபா இருக்கும். இந்த வேலையோடு அந்த வேலையை செய்யப்படும், அவங்களுக்கு அந்த அழுத்தத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மிக நியாயமான ஒரு கோரிக்கைக்காக அவர் போராடி இருக்காங்க.
நியாயமான
இதே இப்ப கம்யூனிஸ்டுகள் பத்தியா, பீம பிஎம்எஸ்னா ஒரு இது நீ பேசுவ, அதே கம்யூனிஸ்ட்னா அவங்க எவ்வளவு நியாயத்துக்காக போராடி இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க கம்யூனிஸ்டுகளும் சில நேரங்களில் நியாயத்தை பேசியிருப்பாங்க. ஆனா பெரும்பாலும் என்னன்னா கம்யூனிஸ்ட் ஒரு போராட்டம் பண்ணாங்கன்னா அந்த தொழிற்சாலையை இழுத்து மூடுற வரைக்கும் போக மாட்டான். உங்களுக்கு லேட்டஸ்டா உங்களுக்கு தெரியும், இந்த சாம்சங் போராட்டம் தெரியும். அதாவது அதுக்கு பிறகு அவன் இனிமே ஆளே ரெக்ரூட்டிங் தமிழ்நாட்டுக்காரனை எடுத்துடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்திலேயே இவங்க போராடின. அதாவது பிரைவேட் இதுலெல்லாம் கூட இவங்க கொடியை நட்டுக்கிட்டு அந்த நிறுவனத்தையே காலி பண்றது. ஃபோர்டுக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாங்க. இப்ப என்னன்னா ஐடி கம்பெனிகளுக்கெல்லாம் யூனியன் ஆரம்பிக்கணும்லாம் ஒத்த காலில் கம்யூனிஸ்டுகள் நிற்கக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். அதனாலதான் சூரியகாந்த் என்ன சொல்றாரு, பல நிறுவனங்கள் இந்தியால நமக்கு தெரியும், ஒரு காலத்துல ஆஹா ஓஹோ என்று பேசப்பட்ட நிறுவனங்களை எல்லாம் அதெல்லாம் இழுத்து மூடக்கூடிய அளவிற்கு கொண்டு சென்றது.
பாரம்பரியமான நிறுவனங்கள் எல்லாம்
அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் அந்த தொழிலாளர்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறோன்னு இந்த யூனியன் ஆரம்பிக்கும். பிறகு அவனுக்கு பஞ்சத்துல அடிபட்டுருவான். சம்பளமே வரலன்னா அதுக்கப்புறம் என்ன போடுவான், அவன் என்ன பண்ணுவான், அவனுடைய கதி என்ன ஆகும்னு தெரியாது. பிறகு அவன் வேற என்ன மாதிரி அவனை நெக்ஸலைட்டுக்கு யூஸ் பண்ணிப்பாங்களா, என்ன யூஸ் பண்ணிப்பாங்கன்னு இந்த கம்யூ கம்யூனிஸ்ட் அமைப்புகள் தெரியாது. அதற்கு பிறகு அவன் வந்து என்னன்னா இவ்வளவு நாள் சம்பளம் வாங்கிட்டு இருப்பான் அந்த நிறுவனத்திட்ட. இப்ப அவங்களே அவன் வந்து முதலாளித்துவ சிந்தனை கொண்டவர்களாக மாத்தி புஷ்வாக்களாக அவங்கள பார்த்துட்டு இவன் வந்து ஒரு நக்சல் பாரியாக மாத்துறதுக்காக அவனை முதல்ல பட்டினியில வைக்கிறதுக்காக இவங்க போராட்டம் பண்றாங்களான்னு உட்பட இது வந்து ஒரு டெக்னிக்கா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியல. அதனாலதான் அவர் சொல்றாரு இதெல்லாம் இழுத்து மூடிட்டாங்க இந்த பயலுவா அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் இந்த வழக்குல அவர் என்ன கேட்கிறாரு, அந்த இது சார்பாக அந்த கோர்ட்டுக்கு அந்த வேஜஸ், மினிமம் வேஜஸ் அந்த ஹவுஸ் ஹோல்டு அந்த இதுக்கு ஹவுஸ் மைடுக்கு பண்றவங்களுக்கு நீங்க மினிமம் ஓய்வூதியம் கிடையாது, மினிமம் வேஜஸ் அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஹவுஸ்மெய்ட்
நீங்க பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, சிங்கப்பூரிலே எப்படி விஜய் வந்து ஒரு உட்டாளக்கடி விட்டார்ல ஜிஎஸ்டி, அது மாதிரி சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா இப்படியெல்லாம் பண்ண முடியாது.
ஜிஎஸ்டி பத்தி
ஒரு ஆளை அப்பாயின்மெண்ட் பண்ணா அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும், அவங்களுக்கு எத்தனை வேஜஸ்ன்னு அந்த வீட்டு முதலாளி வீட்டு குடும்பத்தார் வந்து முடிவு செய்திருக்கணும், அப்படிதான் அப்படின்னு. அதெல்லாம் அங்க இங்க அதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. இல்ல இங்கேயும் இருபது ஸ்டேட்ல யூனியன் டெரிட்டரிஸ்லாம் ஒரு சில இதெல்லாம் ஒத்துன்னு இருக்காங்க அந்த அரசு. ஐயோ அதெல்லாம் விளம்பரத்துக்காக ஏதாவது சும்மா வாய் மொழியா சொல்லியிருப்பான், அது ஏதாவது டாக்குமெண்ட் வச்சிருக்கியா நீனு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவரு தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோர்ட்டுக்கே நாங்கள் வந்து ஒரு சில வேலைகளுக்கு இது பண்றோம், அவுட் சோர்ஸ் பண்றோம். இது வந்து ஒரு நிறுவனமாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, அவங்க தான் அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. அவங்க இந்த என்ன விஷயத்துக்காக ஆள் வேணும்னு இவங்க கேட்குறாங்களோ அதை அவங்க அனுப்புவாங்க. அதற்கு நாங்க எவ்வளவு வேஜஸ் அவங்க ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அந்த அமௌண்ட்டை நாங்க கொடுத்துட்டோம். இது கோர்ட்டின் சார்பாக நாற்பதாயிரம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
கொடுக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு
ஆனா நான் அதுக்கப்புறம் விசாரிச்சேன், அந்த பொண்ணுக்கு அவங்க கொடுக்குற சம்பளம் பத்தொன்பதாயிரம். இது போன்று சுரண்டல் நடக்கிறது. நீ வந்து வேஜஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீன்னா இந்த ஒரு சிக்கல் ஒண்ணு இருக்கிறது, இதை சரி பண்ண போவதற்கு என்ன இது இருக்கு, இதை வந்து கவர்மெண்ட் ஒரு பாலிசியா ஏதாவது கொண்டு வந்தா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி என்ன இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்றாரு. இப்பொழுது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், எங்க குடும்பத்துடைய எக்ஸ்பீரியன்ஸையும் அதுல சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, நீங்க இந்த வேஜஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க, இந்த வேஜஸ் வந்து காஸ்ட்லியா இருக்கு அப்படிங்கிறப்ப அவன் அந்த உங்களையே வீட்டுக்கே வேலைக்கு வச்சுக்க மாட்டான். இவ்வளவு நாள் ஏதோ என்னால முடியல, அதுக்காக ஒரு அம்மாவுக்கு வேலை கொடுத்தது மாதிரி ஆச்சு.
உங்க வச்சுக்கோ.
அவங்க பாத்தீங்கன்னா இந்த வீட்டு வேலை செய்யறவங்க ஒரு நாலஞ்சு வீட்டுல வேலை செய்வாங்க.
ஆமா.
அந்த டைம் கரெக்டா ஏழு மணிக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, எட்டரை மணிக்கு ஒரு கடை கடைன்னு அந்த பாத்திரத்தை தேய்ச்சிட்டு வருவாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
இதுல சில வீடுகளில் பாக்குறோம், அவங்களுடைய பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு உள்பட உதவி செய்யக்கூடிய பல முதலாளி, அதாவது குடும்பத்தினர்லாம் இருக்காங்க அப்படின்னு அவர் இன்னொன்னு சொல்றாரு.
ஃபுல் டைம் முதலாளிகள்
பல இடங்கள்ல தங்களுடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியாக அந்த ஹவுஸ் மேடை பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உண்டு.
பார்க்குறாங்க.
இப்போ அந்த இடத்துலதான் இந்த இது எங்க வீட்டுல எங்க பாட்டி இருந்த காலத்துல அப்ப வந்து செங்கம்பளம் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வயசானவங்க. நான் வந்து அப்பொழுது ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது படிக்கிறப்ப எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அதற்கு பிறகு அவங்க இருந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பொண்ணு லக்ஷ்மி அம்மா அவங்க தான் வந்து இது பண்ணாங்க பல ஆண்டுகள். இப்ப அவங்க அவர் ஜட்ஜு சொன்னது மாதிரி எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி மாதிரியே அவங்க இருந்தாங்க. என்னன்னா எங்க வீட்டுல என்ன சமைக்கிறோமோ அதுதான் அவங்களுக்கும் சாப்பாடு. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்காக பித்தளை குண்டியில தனியா எங்க அம்மா ஜகடியில வச்சு அவங்களுக்கு அந்த அவங்க குடும்பத்திற்கு அவங்க அவங்க ஹஸ்பண்டு ஒரு சில பசங்க கல்யாணம் ஆகி அவங்க போயிட்டாங்க, அவங்க தனி கொடுத்துறோம். ஆனா இவங்க குடும்பத்துக்கு எவ்வளவு தேவையோ அந்த சாதம் வடிச்சு எங்க வீட்டுல என்ன பொரியல் என்ன இது தயிர் மட்டும் கிடையாது, பாக்கி சாம்பார் ரசம் பொரியல், ஆஹ் பித்தளையில அன்னைக்கு வடிச்ச சாதம், பழைய சாதம்லாம் கிடையாது, வடிச்சதுதான்.
எல்லாம்
இதை சரியாக அவங்க வந்து வீட்டு வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுடைய விவசாய வேலையும் பார்த்துக்கிட்டு கரெக்டா பன்னெண்டு ஒன்றரை மணிக்கு ஒரு மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. இந்த வச்சிருக்கிற எங்க அம்மா சமைச்சு வச்சிருக்கிறத அதை எடுத்துட்டு போவாங்க. அதனாலதான் எங்க குடும்பத்திலே யாராவது எங்களை எல்லாம் விசாரிக்கிறாங்க, எல்லாத்தையும் கேட்பான், அவன் எப்படி இருக்கான் அவன் எப்படி இருக்கான்னு கேட்டுட்டு இந்த லட்சுமி எப்படிடா இருக்கா அப்படின்னு விசாரிப்பாங்க. காரணம் என்னன்னா எங்க குடும்பத்திலே ஒரு ஆள் அப்படி வேலை பார்ப்பாங்க. என்ன அதனாலதான் தைரியமா இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் கூட கிராமத்துல நடத்திருக்கோம். ஏன்னா எல்லாத்துக்கும் அவங்க ஒரு துணையாக இருப்பாங்க அப்படிங்கிறது.
ஆள் இருக்காங்க.
அதைத்தான் அவர் ரொம்ப சரியாக சொல்லிடுறாரு. இது வந்து ஏதோ ஹவுஸ் மேடு அவங்க வந்து ஒரு ஆளா வந்து வேலை பார்க்கறாங்க அப்படி. அதுல இன்னும் ஒரு அபாயம் இருக்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. அதான் இப்ப நீங்க வந்து வேஜஸ் ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படிங்கிறப்ப நாங்க வெளியில இருந்து ஒரு ஆளை அவங்க கூப்பிடுறாங்க. ஏன்னா பாண்டிங்கே கிடையாது.
காசு கொடுத்தா
காசு கொடுக்குறான் வந்து வேலை பார்த்துட்டு போடா, மாசம் அவ்வளவு இவ்வளவுதானே காசு கொடுக்குறேன்ல இந்த வேலையை செய்யணும்னு. இது வந்து ஒரே நேரத்துல ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு சம்பாவிதம் நடக்கிறது, ஏதோ திருடு போயிடுறது, ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுங்க, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க அவங்க. அங்கேருந்து வெளியில இருந்து வேலைக்கு வச்சிருக்கான்ல அவன் மீதுதான் முதல் சந்தேகமே அவன் மேல வரும்.
ஆமா. வரும். ஆமா.
காரணம் இதுக்கு முன்னால இருந்த இந்த செட்டப்ல அவங்க குடும்பத்துல ஒரு ஆளா பார்த்தவங்க, இது பாண்டிங்கே கிடையாது.
சந்தேகம் வருவதற்கு தேவை.
இவன் சந்தேகம், இவனை வந்து எப்பவுமே ஒரு சந்தேகத்தோட இப்ப இவனுக்காக சிசிடிவி கேமராவே வைக்கிறது மாதிரி ஒரு சூழல்லாம் வந்து போடுண்டா, நீங்க தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காதீங்க. ஒரு பாண்டிங் இருந்தது, இது எல்லாம் அதை சிதைக்கக்கூடிய ஒரு வேலையாக போய்விடும் அப்படிங்கிறத மாதிரியும் ரொம்ப அதாவது அந்த இதை முழுசா படிச்சேன். அது வந்து அந்த அட்வொகேட்டோட அவர் ஆர்கியூ பண்ணது பேசிட்டு அவர் ஒரு குடும்பஸ்தராக இருந்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இந்த சிக்கல்லாம் வரும், இதுக்கெல்லாம் ஒன்ட்டா சொல்யூஷன் இருக்கா, இது வந்து கவர்மெண்ட் ஏதோ ஒரு பாலிசி டெசிஷனா எடுத்தாதான் பண்ண முடியும், அதனால இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆனா நாடோடைய தொழிற்புரட்சி முடங்கி போனதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்கள்ங்கிறத பதிவு பண்ணிருக்காங்க.
அது அப்படி ரொம்ப தெளிவா, அதாவது இந்த விஷயத்த சொல்லும் பொழுது இப்ப எப்படி இந்த ஒரு பாண்டிங்கோட ஹவுஸ்மேடு இருந்தது, சிதைக்கக்கூடிய வேலையை எப்படி இவனுங்க செய்ய ஆரம்பிக்கிறானுங்களோ, இந்த டிமாண்டே இப்ப அதுக்கு தான் வரீங்க ஆரம்பிக்கிறீங்க. அடுத்து இப்ப என்னன்னா இவங்க எல்லாம் வேண்டான்னு இப்ப எல்லாமே ஆப்லயே இப்ப வந்துருச்சு தெரியும்ல.
ஆமா,
இப்ப டாய்லெட் கிளீன் பண்ணணும்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா ஒரு நம்பர் இருக்கு, அதுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா வருவான், கடை கடன் கிளீன் பண்ணிட்டு போயிடுவான். சரி, டாய்லெட் கிளீன் பண்றதுக்கு தான் அப்பனா ஹவுஸ் மேடை வச்சிருக்கியான்னு சில பேர் விதண்டவாதமா கேட்பாங்க. நான் அதுக்காக சொல்ல, எல்லாத்திற்குமே இப்பொழுது இது இருக்கு. இப்ப அவங்களுக்கு வந்து அப்ப நம்ம யாருக்கு ஹையர் பண்றோமோ அவன் அந்த சம்பளத்தை கொடுக்குறானாங்கிறது நமக்கு தெரியாது இல்ல. ஆனா இவங்க நம்மளோடு ஒரு ரத்தமும் சதையுமாக நம்மளோடு இருந்தவங்க, அதுதான் சொல்றேன், எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியாக இருந்தவங்க பல பேருக்கு அவங்களுடைய கல்வியை, எங்க ஹவுஸ் ஓனர் தாங்க எங்களுக்கு ஃபீஸ் கட்டினது, எத்தனையோ ஹவுஸ் மேடு பேசியிருக்கிறது கேள்வி காது குளிர நான் கேட்டிருக்கிறேன் இந்த விஷயம்லாம்.
சொல்றாங்க.
அதனால இது இந்த இந்த அமைப்பை வந்து சீர்குலைக்க இந்த வேலையை பண்றது, இந்த ஒரு சின்ன விஷயத்துல எப்படி இந்த அமைப்புகள் வேலை பார்த்ததோ இது போலதான் பெரிய பெரிய பாரம்பரியமான நிறுவனங்களுக்கும் இந்த யூனியன் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருத்து சரியானது அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதே நிலையில் சொல்றேன், பிஎம்எஸ் போன்ற அமைப்புகள் இந்த தேசத்தின் மீது மிகுந்த அபிமானத்தோடு இங்க இருக்கக்கூடிய தொழிற்ச தொழிலாளிகளும் நல்லா இருக்கணும், முதலாளிகளும் முதலாளி நல்லா இருந்தாதான் தொழிலகம் நல்லாக இருக்கும், தொழில் நிறுவனம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
தொழில் நிறுவனம் சிறப்பாக பணியாற்றினால்தான் தொழிலாளர்கள் நிம்மதியாகவும் அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிஎம்எஸ் போன்ற தொழிற்சங்கங்களும் இருக்கிறது என்பதையும் மனதிலே ஏந்தி அந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.